உன்னை சுத்தி உன்னை சுத்தி எண்ணம் சுழலுது, புத்தி என்ன மறக்குது. உன்னை சுத்தி உன்னை சுத்தி எண்ணம் சுழலுது, உள்ளுக்குள்ள சொந்த புத்தி என்ன மறக்குது. மனசரங்கி எகிருது, கட்டி வச்ச கோட்டையெல்லாம் பூட்டி கிடக்குது. என்னோட இருக்கிற எனக்குன்னு இருக்கியா, பக்கத்துல நடக்கிற பாசமா இருக்கியா. ஏன் சொல்லா பொல்லாப்ப காட்ட நினைச்சு நீ சொல்லாத நேசத்தை வாங்க தவிச்சேன். நான் தேக்கி வச்ச எல்லாம் உனக்கு புரியல, வார்த்தை ஏதோ எனக்கு தெரியல.
சொல்லாம என் மனச புழிஞ்சு புட்டியே, உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே, கண்ணால மோதிய முன்னால போற வந்தா வந்தாட வர, என் உசுரெடுத்து இப்போ தர தேதி சொல்லேண்டி. சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சுக்குள்ளார இருக்கியே.
கிட்ட பொய்யே சொல்லாதே, தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரிகிரி கேட்டுக்கோ, சொந்த மட்டும் விட்டு தராதே, அவள உன்ன போல பாத்துக்கோ.
என்றே சொன்னாலும் கூட பரவாயில்லை, பழகிக்கலாம். What's your name and your number, girl? பழகிக்கலாம். What's your name and your number? பழகிக்கலாம். What's your name and your
Hello, அன்புக்குரிய அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த பாசம் தந்த பரிசு என்கிற நாடகத்தை நேற்று இயற்கை சீற்றத்தின் காரணமாக நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிட்டது. உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நமது நாடகம் துவங்க இருக்கின்றது.
நண்பர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
பிறந்த பொன்னாட்டையும் பெற்றெடுத்த என் அன்னையையும் வளர்ந்த பட்டணத்தையும் வாழ வைக்கின்ற உடற்கல்வித்துறையையும் நாடகக்கலையும் வணங்குகின்றேன். என் அப்பன் ஈசனை வணங்கி ஒரு சிறிய உரையை துவங்கு.
அனைவரும் பாதுகாப்பாக அமருங்க. பக்கத்தில் அந்த லைட்டு எல்இடி கிட்ட மட்டும் பார்த்து உட்காருங்க தயவு பண்ணி.
எங்க குடும்பத்தோட வாழ்க்கை ஏதோ பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம்னு ஒரு சாதாரண வாழ்க்கையா இல்லாம குடும்பம்னா இப்படித்தான் இருக்கணும்னு இந்த ஊரே சொல்ற அளவுக்கு சிறப்பா இருந்துச்சு. அந்த சந்தோஷ ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருந்த எங்களுக்கு காத்தடிச்சு அனுபவிக்கிற மனநிலையை கொடுத்த ஆண்டவன். அது ஒரு அழகிய நிலாக்காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். அது ஒரு அழகிய நிலாக்காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காழை துளி கூட என் தாயின் மடியினில் தவழ தினம் ஏங்கும். நத்தை கூட்டின் நீர் போதும் எங்களின் தாகம் தீர்த்து கொள். கத்தும் கடலும் கையொழியை அறிய வைத்தாள் என் அன்னை. அண்ணன் தங்கை ஐவருமே நேசம் கொண்டோம் தமிழ் மண்ணை. நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். பிரித்து வைப்பதற்கு தேவை என்று எதுவும் இல்லை. இறைவனுக்கும் எங்களுக்கும் இடைவெளிகள் இருந்ததில்லை. நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம்.
பொதுவாக எம் மனசு பயமும் இல்ல வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம்.
பொதுவாக எம் மனசு தான்.
காளையனை பார்த்து புட்டா ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் துள்ளிக்கிட்டு ஓடுமடி, புல்லுக்கட்ட தேடிக்கிட்டு புல்லுக்கட்ட தேடிக்கிட்டு புல்லுக்கட்ட தேடிக்கிட்டு கொம்பிருக்கும் காளைக்கெல்லாம்.
நாலு பேருக்கு நன்மை செய்த கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னாக பலன் இருக்கு. ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் தின நம்ம துணையாகும்.
ஹலோ ஹலோ, இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய லைட்டு, இந்த வீதி லைட்டு, இதை அதற்குரிய பொறுப்பாளர்கள் சின்னண்ணன் வந்து அதை
தாரத்தப்பட்ட கிழிய போது.
உலகம் இந்த ஏர்முனை இந்த ஏர்முனையை நம்பியே நம்பியே நாங்கள் நாங்கள் இந்த தாய்மடி இந்த தாய்மடியை நம்பியே நம்பியே
காலமெல்லாம் காலமெல்லாம்
எங்க எங்க பூஜை அம்மா பூஜை அம்மா
எங்க வாழ்வும் எங்க வாழ்வும் எங்க எங்க நலமும் என் நலமும் என்றும் என்றும் உன்மடியில் உன்மடியில்.
பூமியே பூமியே எங்க எங்க சாமி அம்மா செய்ய சாமி அம்மா செய்யும்.